மீன ராசி. மீன ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் சாமந்தி மாலையை சமர்ப்பித்து வழிபடுவதுடன் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி பொன்னிற மலர்களால் அர்ச்சனையும் பால் பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபடுவது நன்மை உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவகிரகங்களில் குரு பகவானை வழிபடுவதுடன் திங்கட்கிழமைகளில் பிரதோஷ காலத்தில் நந்திதேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பரிசியும் வெல்லமும் கலந்த காப்பரிசி நைவேத்தியம் செய்து வழிபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளுச்சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். திங்கட்கிழமைகளில் லிங்கோத்பவ மூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமையன்று பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி மறுகொழுந்தால் அர்ச்சனையும் பச்சை பயறு சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம்.